தொலைத்தொடர்பு துறையின் முன்னோட்டம். இந்திய தொலைத்தொடர்பு துறை உலகின் மிகப்பெரிய சந்தைகளில் ஒன்றாக உள்ளது. 100 கோடிக்கும் அதிகமான சந்தாதாரர்களை கொண்டது. ஆனாலும் இறுதிக் காலங்களில் கட்டண உயர்வு, சேவை தர குறைபாடு மற்றும் மாற்று சேவைகள் போன்ற பல காரணங்களால் வாடிக்கையாளர்களின் சீரற்ற மாற்றங்களை சந்திக்கிறது. செப்டம்பர் 2024 ஆண்டு வெளியான இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் அறிவிப்பு இதற்கு சான்றாக உள்ளன. முக்கிய தரவுகள். TRAI வெளியிட்ட தரவுகளின்படி செப்டம்பர் மாதத்தில் 3 பெரிய தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் பல்லாயிரக்கணக்கான வாடிக்கையாளர்களை இழந்துள்ளன. பின்வருமாறு: ரிலையன்ஸ் ஜியோ 79,69,000 வாடிக்கையாளர்கள், பார்தி ஏர்டெல் 14,34,000 வாடிக்கையாளர்கள், வோடபோன் ஐடியா 15,53,000 வாடிக்கையாளர்கள். அதே நேரத்தில் அரசு நிறுவனமான பிஎஸ்என்எல் 8,49,000 புதிய சந்தாதாரர்களை ஈர்த்து அதன் மொத்த வாடிக்கையாளர் எண்ணிக்கையை 9 கோடியே 18 லட்சமாக உயர்த்தியுள்ளது. செப்டம்பர் 2024 ஆண்டு மொத்த வாடிக்கையாளர் நிலவரம்: ரிலையன்ஸ் ஜியோ 46 கோடி 37 லட்சம், பார்தி ஏர்டெல் 38 கோடி 34 லட்சம், பிஎஸ்என்எல் 9 கோடி 18 லட்சம். வாடிக்கையாளர்கள் இழப்புக்கான முக்கிய காரணங்கள். கட்டண உயர்வு. தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் 10% முதல் 27% வரை மொபைல் கட்டணங்களை உயர்த்தியுள்ளன. முந்தைய மிதமான கட்டணங்கள் வாடிக்கையாளர்களை ஈர்த்துள்ள நிலையில் கட்டண உயர்வு குறைந்த வருமானம் கொண்ட வாடிக்கையாளர்களை நிர்பந்தமாக மாற்றத் தூண்டியுள்ளது. குறைந்தபட்ச ரீசார்ஜ் கட்டணங்களின் உயர்வு கூட குறிப்பாக கிராமப்புற வாடிக்கையாளர்களை பாதித்துள்ளது. சேவை தரக்குறைபாடு. பெரிய நகரங்களிலும் சிறு நகரங்களிலும் சில நேரங்களில் தரவு பயன்படுத்தும் போது வேக குறைபாடுகள் மற்றும் குரல் சேவை தடைகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக வோடபோன் ஐடியா மற்றும் ஏர்டெல் போன்ற நிறுவனங்களில் குரல் மற்றும் இணைய சேவைகளின் சிறப்புத்தன்மை குறைந்து காணப்பட்டுள்ளது. மாற்று சேவைகள். பிஎஸ்என்எல் இப்போது 4G மற்றும் 5G சேவைகளை அறிமுகப்படுத்துவதில் முன்னேறியுள்ளது. குறைந்த செலவில் தரமான சேவைகளை வழங்குவதன் மூலம் பிஎஸ்என்எல் புதிய வாடிக்கையாளர்களை ஈர்த்துள்ளது. கிராமப்புறங்களில் உள்ள வீட்டு நுகர்வாளர்கள் கூட பிஎஸ்என்எல் சேவைகளை விரும்பத் தொடங்கியுள்ளனர். புதிய சந்தை வியூகம். பல வாடிக்கையாளர்கள் மொபைல் சேவை விட குறைந்த கட்டண டிஜிட்டல் தொலைத்தொடர்பு முறைகளை நாடியுள்ளனர். டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் மூலம் மத்திய அரசும் பிஎஸ்என்எல் போன்ற நிறுவனங்களுக்கும் ஆதரவாக செயல்படுகிறது. பிஎஸ்என்எல் வளர்ச்சி மற்றும் அதற்கான காரணங்கள். பிஎஸ்என்எல் தன் சேவை தரத்தை மேம்படுத்துவதற்கு பல முக்கிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. 4G சேவைகளின் விரிவாக்கம், புதிய பாஸ்ட் நெட்வொர்க் அமைப்பு, குறைந்த கட்டண திட்டங்கள், மற்ற நிறுவனங்களை விட 20 முதல் 30% குறைந்த கட்டணத்தில் தரமான சேவைகள், நம்பகத்தன்மை, கெடுபிடி இல்லாமல் சேவைகளை வழங்கும் முறை, அரசின் ஆதரவு. மத்திய அரசு பிஎஸ்என்எல் வளர்ச்சிக்கு மானியங்கள் மற்றும் நிதி ஒதுக்கினது.
தொழில்துறை எதிர்காலம். இந்திய தொலைத்தொடர்பு துறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் புதிய போட்டியை உருவாக்குகின்றன. குறைந்த கட்டண முறை, தனியார் நிறுவனங்கள் மீண்டும் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்ள மொபைல் திட்டங்களின் கட்டணங்களை சீராக்க வேண்டும். சேவை தர மேம்பாடு, தரமான இணைய மற்றும் குரல் சேவைகளை வழங்குதல் முக்கியமாக உள்ளது. புதிய தொழில்நுட்பம், 5G சேவைகளை விரைவாகவும் பரந்த அளவிலும் வழங்க வேண்டும். இந்த மாற்றங்கள் வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகளை துல்லியமாக புரிந்து செயல்பட தனியார் மற்றும் அரசு நிறுவனங்களுக்கு பெரும் பாடமாக அமைந்துள்ளது. வாடிக்கையாளர்கள் மையமாக தொழில்நுட்ப மேம்பாடு மற்றும் செலவு நிச்சயமாக துறையின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.